இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு மனிதர் 7 சந்தேகங்களை தேடி சுமார் 2100 மைல் பயணம் செய்தார். கிலோமீட்டரா கிட்டத்தட்ட 3250 கிலோமீட்டர் பயணம் செய்தார். அவருக்கு சந்தேகம் 7 சந்தேகம். அந்த 7 சந்தேகத்துக்கும் அவர் பதிலை என்ன செய்தார், பெற்றார். முதல் சந்தேகம் என்ன அப்படின்னா, வானம் பூமியில் இருக்கிறதிலே மிக கனமானது எது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது. அதுக்கு அவருக்கு பதில் கிடைத்தது, ஒரு அப்பாவியான ஆணின் மீது ஒரு அப்பாவியான பெண்ணின் மீது அநியாயமாக இட்டு கட்டுவது. இது வான பூமியில் இருக்கக்கூடிய அந்த கனமானதை விட இதுதான் பெரிய பாரமானது என்று பதில் கிடைத்தது. ரெண்டாவது அவருக்கு சந்தேகம் என்ன அப்படின்னா, பூமியில் இருக்கக்கூடியதிலேயே மிகவும் விசாலமானது எது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது. அப்பொழுது அவருக்கு பதில் கிடைத்தது, சத்தியம்தான் பூமியில் இருக்கக்கூடியதிலே ரொம்ப விசாலமானது என்று பதில் கிடைத்தது. மூணாவது சந்தேகம் என்னவென்றால், கடலை விட ரொம்ப செல்வ சீமானானது எது, வசதியானது எது, செழிப்பானது எது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது. ஆக போதும் என்ற மனம் எந்த பணக்காரனுக்கு மனசில் இருக்கிறதோ இந்த மனது கடலை விட பெரியது என்று பதில் கிடைத்தது. அடுத்து நாலாவது, ஐஸ் கட்டியை விட தாங்க முடியாத குளிரானது எது என்ற ஒரு கேள்வி இருந்தது. அதுக்கு பதிலாக நமக்கு நண்பன், பிரியமான நம்முடைய நண்பனிடத்திலே ஒரு தேவையை நம்ம அணுகிய பொழுது அவன் அந்த தேவையை நிறைவேற்ற தவறிவிட்டான் என்றால் நமக்கு அது ஒரு தாங்க முடியாத ஒரு துன்பத்தை தரும். அது ஐஸ் கட்டியை விட தாங்க முடியாத ஒரு துன்பம் அந்த துன்பம் தான். ஆக நெருப்பை விட கடும் சூடானது எது என்ற ஒரு சந்தேகம் அவருக்கு இருந்தது. அதை தேடி அலைந்தார். பொறாமை என்ற அந்த நெருப்பு அந்த நெருப்பை விட ரொம்ப உஷ்ணமானது என்ற பதில் அவருக்கு கிடைத்தது. கல்லை விட இருகலானது எது என்ற ஒரு சந்தேகம் இருந்தது. அதுக்கு ஒரு காபிருடைய உள்ளம் கல்லை விட பாறையானது என்று பதில் கிடைத்தது. ஒரு அனாதையை விட அற்பமானவன், அனாதைங்கிறது ரொம்ப தாழ்வாக பார்ப்பாங்க, ஒரு அனாதை பை அப்படின்னு பார்ப்பாங்க. அனாதையை விட கேவலமாக பார்க்கப்படக்கூடியவன் யார் என்று ஒரு சந்தேகம் இருந்தது. ஆக சந்திக்கும் போதெல்லாம் ஒரு ஆளை பத்தி கோல் சொல்றானே இவன் ஒரு அனாதையை விட ரொம்ப கேவலமானவன் என்று பதில் கிடைத்தது.